தொடர்பாக 75% வந்து நமக்கு ஆதரவு இருந்தாலும் 25% வந்து தொடர்ந்து நமக்கு எதிர்ப்புகள் இருந்துட்டே தாங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கைடு லோகர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பதிவிடல, அது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்றது நம்ம நண்பர்கள் சொல்லி தான் நமக்கே தெரியும். சோ நம்ம சைடு வந்து கொஞ்சம் கவனக்குறைவால போன வீடியோல அதை பதிவிட்டு இருந்தோம். Really sorry friends and sorry Kayadu Logar. Karur சம்பவம் நடந்த 4 நாட்கள் கழித்து ஆக்ஷன் வீடியோ வெளியிட்டிருக்காரு. விஜயோட இதயத்துல காயமோ வலியோ இல்ல அப்படின்னு ஏங்க இவ்வளவு வன்மத்தோட பேசுறீங்க? அவருக்கு வலி இல்ல அப்படின்றத நீங்க போய் பாத்தீங்களா? அவர் எவ்வளவு உடைஞ்சு போயிருக்காருன்னு அவருக்கு தாங்க தெரியும். திரள் நிதியை தீட்டி கொண்டிருக்கிற சீமான் அவர்களே, களத்தில் போராடுங்கள், கண்ணா பின்னான்னு பேசாதீங்க. அடுத்து அமீர் அவர்களே, நடிகர்கள் நலத்திட்ட உதவிகள் செஞ்சா வாங்கிக்கிங்க, அதுக்காக நாட்டை அவங்க கிட்ட கொடுக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்களே, இந்த வார்த்தையை அம்மா இருக்கும்போது சொல்லிருப்பீங்களா? இல்ல விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது சொல்லிருப்பீங்களா? இப்ப மட்டும் ஏன் சார் இப்படி கதறீங்க? பட் இந்த நேரத்துல ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உதயநிதி நடிகர் தானே, அவருக்கு சொன்னதா நினைச்சு நாங்க மனசை தேத்திக்கிறோம். அடுத்து இவங்க என்ன பிரதர்ஸ்? வானவில் பிரதர்ஸ். இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல ரிவ்யூ கொடுத்திருப்பானுங்க. ஆனா அதுல மொத்தமா படத்தை பத்தி பேசாம தளபதி தளபதி விஜய் கெரியரின் உச்சம் அப்படின்னு தளபதி விஜய் மட்டுமே தாக்கி பேசியிருக்கானுங்க. ஏன்டா இவ்வளோ வன்மம்? ஜனநாயகன் ரிலீஸ் அப்போ தயவு செஞ்சு ரோகிணி பக்கம் வந்துடாதீங்க, நாசமாகிடுவீங்க. அடுத்து விசிகா தலைவர் திருமா அவர்கள், ஏன் சார் டிஎம்கே TVKவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு நீங்களே பேசுறீங்களே, நீங்க எந்த கட்சி கூட்டணியில இருக்கீங்கன்றத மறந்துட்டீங்களா? கடைசியா எஸ் வி சேகர் அவர்கள், இவர் யாருன்றது 2K ஜெனரேஷன்ல பாதி பேருக்கு தெரியாது, நீங்க ஏன் சார் கதறீங்க? உண்மை அறிந்து பேசுங்கள். நீங்கள் நல்லது செஞ்சன்றது நீங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். அது போல நாங்க செஞ்சதெல்லாம் சொன்னா நீங்க தாங்குவீங்களா? இப்படி பல பேர் வந்து பல விதமா பேசும்போது மக்களும் அவங்க கூட சேர்றது ஒரு வகையில எங்களுக்கு காயத்தின் வழி இல்லைங்க, கட்டாயத்தின் வழியா இருக்கு. காத்து